கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை சங்கீத புஸ்தகம் நூத்தி பதினைந்தாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். இந்த நாளின் தேவ வார்த்தையின்படி ஆண்டவராகிய இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார். எலிசபெத் மலடியா இருந்தபடியினால் அவளுக்கு பிள்ளை இல்லாத இருந்தது. அந்த குடும்பத்திற்கு தேவன் சொன்ன வார்த்தை, சகரியாவே பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது, உன் மனைவியாகிய எலிசபெத் உனக்கு ஒரு குமாரனை பெறுவாள். ஆண்டவரின் வார்த்தையின்படி அவர்களுக்கு யோவான் ஸ்நானகன் என்கிற பிள்ளையை கொடுத்து ஆசீர்வதித்தார். அன்பானவர்களே, நீங்களும் சில தேவைகளுக்காக வேண்டுதல் செய்து கொண்டிருக்கலாம். ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிறார், உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உனக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாக்குவேன். விசுவாசியுங்கள், மகிழ்ந்து களி கூறுங்கள். இயேசு உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆமேன்.